போர் முடிந்த பின்னும் ஒரே குண்டு ஒரு உயிரை பறித்த சம்பவத்தை பற்றி பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு நவம்பர் பதினொன்று காலை பதினொன்று மணிக்கு போர் முடிவடைந்தது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த அறிவிப்பு எல்லா இடங்களுக்கும் ஒரே நேரத்தில் போகவில்லை. ஆகவே அமெரிக்க வீரர் ஹென்றி கண்டர்க்கு ஒரு ஆணை வந்தது. அதில் பதினொன்று மணி நேரத்திற்கு முன்னால் எதிரி கூடாரம் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று. முதலில் அந்த ஆணையை அவர் மறுத்தார். இப்போது அமைதிக்காக கையெழுத்திட்டிருக்கிறோம் என்றார். ஆனால் அதிகாரிகள் அதை கேட்கவில்லை. போர் முடியும் நேரம் வரும் வரை நீ போரிட வேண்டும் என்றனர். ஆகவே பத்து ஐம்பத்தொன்பதுக்கு முன்னதாகவே ஹென்றி ஒரு மஷின் கன் வைத்து எதிரியை தாக்கினார். அதில் ஒரு ஜெர்மன் வீரர் இறந்தார். அந்த வீரர் போர் முடிவதற்கு முன் இறந்த உலகின் கடைசி வீரன் ஆவார். அவரின் பெயர் ஆகஸ்டின் ட்ரெபியூகன். அவர் இறக்கும் போது அவர் கையில் ஒரு கடிதம் இருந்தது. அதில் உணவு வந்து கொண்டிருக்கிறது, அமைதியும் வந்துவிட்டது என்ற வாக்கியம் எழுதப்பட்டிருந்தது. அமைதி கையெழுத்தாகிவிட்டது. ஆனாலும் ஒரு குண்டு ஒரு வீரனை அழித்தது. எனவே பொறுமையை கையாளுவோம், இவ்வுலகை காப்போம். நன்றி, வணக்கம். சுத் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.